والصلاه والسلام على رسول الله محمد நாம் செய்யக்கூடிய காரியங்கள் பெறுவோம் ஒன்றும் அங்கீகாரம் பெற வேண்டும் அதுதான் நமக்கான வெற்றியான ஒரு வாழ்க்கை நமக்கு திறமைகள் பல அல்லாஹவால் நமக்கு பல்வேறு வகையான தகுதிகள் கொடுக்கப்பட்டிருக்கும் ஆனால் இந்த தகுதிகள் எல்லாம் நம்முடைய வெற்றியை நிர்ணயிக்குமா ரப்படத்திலே நம்முடைய தகுதிகளும் தலாதலங்களும் பட்டங்களும் பற்றையங்களும் அல்லாஹிடத்திலே வெற்றியை பெற்றுத்தருமா என்று சொன்னால் வரலாற்றின் மொழியிலே பார்க்கிற போது எத்தனையோ பட்டு படைத்த ஆசாமிகள் எத்தனையோ பல்வேறு கொண்ட ஆட்கள் திறமைகளை கொண்ட ஆட்கள் வெற்றி பெற்றதாக வரிகளில் இல்லை யார் வெற்றி பெற்றதாக இருக்கிறது யார் ஒரு நமலை அல்லாஹ் சொன்னால் என்பதற்காக வேண்டிய இரையற்றோடு செய்வார்களோ அவர்கள்தான் வெற்றி பெற்றதாக உண்டு நிறைய உதாரணங்கள் சொல்லலாம் திறமையை மட்டும் வைத்து தொழகத்தில் வாழ்ந்தவர்கள் அவர்களுக்கான அங்கீகாரம் துணியாவில் கிடைக்கவில்லை என்பதற்கு நிறைய உதாரணங்களை நான் சொல்லலாம் நாம் அடிக்கடி இந்த இந்த இவளி சென்று பேசிக் கொள்வோம் செய்தான் என்று நாம் பேசிக் கொள்வோம் செய்தானுடைய தீங்கில் இருந்து பாதுகாப்பு தேடுகிறோம் என்று அல்லாவிடத்திலே பாதுகாப்பை தேடுவோம் செய்தான் அல்லாஹுவினால் விரட்டப்பட்டவன் என்று நாம் அறிந்து வைத்திருக்கிறோம் யார் இந்த செய்தான் அவருடைய ஒரிஜினல் பெயர் என்ன அவர் எங்கே இருந்தான் என்று பார்த்தால் அவன் ஜின் இனத்தின் தலைவன் அதில் மாற்ற கருத்தில் ஆனால் அவன் பானத்திலே உலாவியதால் பானத்தில் அவனுக்கு அந்த அளவுக்காக இடம் அளித்ததால் அவன் மலக்குமார்களோடு மலக்குமார்களாகவே இருந்தான் எந்த அளவுக்கு அவனுடைய பெயர் கூட இசராயில் இதே மாதிரி பதத்தில் அவன் பேர் அசாசி இங்கிலீஷருடைய ஒரிஜினல் பேர் நல்ல பெயர் வழங்கப்பட்டவன் நல்ல நசிப்ப ஒரு காலத்தில் வழங்கப்பட்டவன் கிட்டத்தட்ட வானத்திலே அவர்களின் சஜிதாக்கள் படாத இடமில்லை என்று சொல்லுகிற அளவுக்கு அல்ல கட்டுப்பட்டு வாழ்ந்தான் பல்வேறு தகவல்களை தெரிந்தவன் மலக்குமார்களிலே அவன் ஒரு அழகான தோற்றம் ஒரு மனிதனாக வாழ்ந்தான் ஒரு இனமாக வாழ்ந்தான் ஜீதினம் தான் அவன் வந்து மலக்குமார்களுக்கு மத்தியில் வாழ்ந்ததனால் அவர்களை கூறவே இருப்பான் அவனைப் பற்றி சொல்லும்போது நெசக பைகல் மலாயிட்டா காவோசன் மலாயிண்டா மலக்கு மத்தியில் வாழ்த்தான அவன் மலக்குமார்களுக்கெல்லாம் அழகான அவன் மலக்குமார்களின் மைவி என்பதாக சொல்லப்படக்கூடிய அளவு ஒரு பெரிய ஒரு அந்தஸ்தும் ஒரு பெரிய தகனையும் திறமையும் பெற்றிருந்தான் காலங்கள் அறந்தது ரகு லாலவின் அக்காவதால ஆதவலசாத்தையும் படைத்தார் மனிதை களிமண்ணால் படைக்கப்பட்ட ஒரு படைப்பு அந்த படை

படைப்பு எப்படி உயர்ந்த படைப்பு என்றெல்லாம் தனது அறிவை கொண்டு யோசித்து படைத்த ரம்புக்கு முன்னால் ஆட்சேபனை தெரிவித்தார் கிதாபகளில் எழுதுகிறார் அவன் ஆலிமாக இருந்தான் அவன் ஆபித் ஆக இருந்தான் ஆபித் நவனுக்கு சாய் ஆலிம்னா விஷயம் தெரிந்தவன் இதை தாண்டி அவன் ஆரிஃப் ஆக இருந்தான் ஆரிஃப்னா என்ன பொருள் அதாவது அல்லாகவே பற்றி அறிந்தான் ஆலிம்னா என்ன பொருள் உலகத்தின் பல்வேறு விஷயங்களை அல்லாஹ் ரசூலோடு சேர்ந்து உலகத்தின் பல விஷயங்களை அறிந்தவர் ஆபித் இது ஆரிஃப் என்று சொன்னால் உலகத்தின் பல விஷயங்கள் தெரிந்தாலும் அல்லாஹ்வை பற்றி உண்டான ஞானம் கூட கூடுதலாக இருக்கும் இருந்துச்சு மரணத்துல எல்லா பிரசும் இருந்துச்சு அதனால தான் அல்லாஹ்வை பற்றி நன்கு அறிந்ததுனால தான் அல்லாஹ் அவனை துரத்திய பிறகு கூட நீ என்னை விட்டு தூரமாக என்று சொன்னதற்கு பின்பும் கூட அவனுக்கு தெரியும் அல்லாஹ்விடத்தில் இறக்கும் அந்த நேரத்துல தான் அவன் என்ன செஞ்சு அடுத்த கோரிக்கை வச்சான் அப்படின்னு நீ என்னை துரத்து துரத்துறது முடிவாயிடுச்சு உன்னுடைய நன்மத்தை விட்டு என்னை தூரமாக்குறது முடிவுட்டு எனக்கு உலகம் உள்ள வரை ஆயுதம் கொடுத்து எனக்கு உலகம் இறுதி நாள் வரும் உலக அழியும் நாள் வரை எனக்கு வாழ்க்கை ஆயு ஆயுளை கொடு பார்த்தா சொன்னா என்ன அப்படின்னா இன்னக்கமினல் முன்கறி நான் இல்லா யோகில் மாறும்

எல்லோரும் தன்னுடைய அந்த புகானை ஓத தொடங்குகிற போது அல்லது சூறாவை ஓத தொடங்குகிற போது என்று சொல்லுகிறார் கொட்டாவை வந்தால் கொட்டாவை முடிகிற போது அகமது இல்லாஹி இதுவெல்லாம் தீமையான காரியங்கள் அதற்கு தெரியும் அந்த தீங்கில் இருந்து பாதுகாப்பு தேவதற்கு நாம் மட்டும்தான் பாதுகாப்பு இந்த பல பிளஸ்களை கொண்டிருந்தாலும் அவன் இது விஷயத்தில் மைனஸ் ஆகி போனான் அப்போ இந்த வரலாறு நமக்கு சொல்லுகிறது வெறும் திறமைகளும் தகுதிகளும் மட்டும் நமக்கு அல்லாவினுடைய நெருக்கத்தை பெற்றுத்தார் அதே போல பெருவுனுக்கு அல்லாஹ் எல்லா பிரசையும் கொடுத்திருக்கிறான் சொன்னா நீங்க ஆச்சரியப்படுவீங்க அவன் வாழ்ந்த அந்த ஒட்டுமொத்த வாழ்க்கையில ஒரு தலைவரை கூட வந்தது இல்லையா அது கூட ஒரு பெரிய கௌரவம் அது பேர் காய்ச்சல் படுக்கிறான் எட்டு பேர் தலைவலியில் இருக்கிறான் பதினாறு பேர் வந்து கால்வழியில் இருக்கிறான் ஆனா இந்த பிராவினுக்கு எல்லா ப்ளஸ்ஸுகளையும் பத்தி அதாவது அவனுக்கு ஆட்சியதிகாரம் அந்த இது கிட்டத்தட்ட அந்த அவனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்துச்சு எதை காட்டி அவனுடைய உடல் ரீதியாக அவனுக்கு எந்த கோளாறும் வந்தது அப்ப இடாச்சி ஒரு கட்டத்துல அவன் வந்து கொடுத்த எல்லா காரியமும் அவன் அடிச்சு எந்த ரைல்லியில எதை குறித்தா இப்படி சொன்னாலும்

ஒரு சில நூற்றாண்டுகளுக்கு முன்னால் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் ஒரு இரண்டு நபர்கள் சகோதரர்கள் அபுல் என்று ஒருவர் மற்றொரு

அந்த கிதாவுக்கு பேர் என்ன தெரியும் சவாத்தியோல் இன்ஹாம் பெயர்களும் புள்ளி சவாத்தியோல் என்கிற பெயரில் அவர்கள் ஒரு தப் செய்ததினால பெரிய திறமசாணி ஆனால் தபத்திய திறமைகள் கை ஒழுக்காது திறமைகள் மற்றும் கை ஒழுங்காது என்பது போல அவர்கள் இரண்டு பேருமே ஒரு கட்டத்தில் கொஞ்சம் அல்பசாணி எப்படி போதாவுக்கு எதிராக அவர்கள் என்ன செஞ்சாங்க அப்படின்னா புரட்சிகரம் செய்யறது கடைபீசி வரை அந்த காலத்தில் வாழ்ந்த